Guys, இன்றைக்கி சண்டே, எங்கள் வீட்டில் சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கோம். அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருந்துச்சு அந்த சிக்கன் பிரியாணி. ஆல்ரெடி நான் வீடியோவில் சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு போட்டிருப்பேன். 1 கிலோ சிக்கன் பிரியாணி. நீங்கள் அந்த வீடியோ பார்த்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா பையனுக்கு வந்து பிறந்த நாள். அது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. கேரளா, ஊட்டி எல்லாம் வந்திருப்பாப்புல. அவனுக்கு இன்றைக்கி பிறந்த நாள். அதனால் சரி இந்த சிக்கன் பிரியாணி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப சென்னையில் ரொம்ப மழை பெய்யறதுனால வீடியோ எடுக்க முடியல. சிக்கன் பிரியாணிலாம் சூப்பராகவே வந்துச்சு. நல்லாவே குக் ஆகிருந்துச்சி, நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரைஸ்லாம் நல்லாவே நல்லாவே வெந்துருந்துச்சு. என்ன தான் ஹோட்டலில் நான் சாப்பிட்டுருந்தா கூட வீட்டில் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். நல்லா இருந்துச்சு. ரைஸ்லாம் பாருங்களேன், வேறு லெவலாக இருந்துச்சு. அப்புறம் என்ன, அடித்து இன்றைக்கி ஒரு புடி பிடிக்க வேண்டியதானே அப்படின்னு பார்த்து ரைஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ரொம்ப ஆயில் கம்மியாக தான் இருந்துச்சு. நல்ல கலரிங்காகவே இருந்துச்சு. எந்த கலருமே ஆட் பண்ணல இந்த பிரியாணிக்கு நானுங்க. கறியும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே வெந்து தான் இருந்துச்சு. செம்ம சாஃப்டாகவே இருந்துச்சு. இந்த பிரியாணியில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா கலர் எதுவுமே நாங்கள் போடாமல் வீட்டிலே பண்ணேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா சிக்கன் 65 வேறு வச்சுருந்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா எந்த எக்ஸ்ட்ரா கலர் எதுவுமே இல்லாமல் வீட்டில் இருக்கிற மசாலாவை வச்சே நாங்கள் ரெடி பண்ணோம். சூப்பராகவே இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தயிர் பச்சடி வச்சுருந்தாங்க. தயிர் பச்சடியும் வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். இது நல்லாவே இருந்துச்சு. நல்லா குக் ஆகிருந்துச்சி அந்த பிரியாணி பீசஸ்ஸு. ஈஸியாக நீங்களும் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணலாம். ஆல்ரெடி வீடியோவில் நான் போட்டிருப்பேன் எப்படி பிரியாணி செய்கிறதுன்னு. அதை நீங்கள் போய் பார்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்புறம் என்ன, எடுத்து ஒரு பைட் அடிக்க வேண்டியதான்னு செக் பண்ணி பார்த்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தா டேஸ்ட்டு வேறு லெவலாகவே இருந்துச்சு. சூப்பராகவே இருந்துச்சு. நாங்கள் 2-3 டைம் பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்தேன். டேஸ்ட்டு வேறு லெவலாகவே இருந்துச்சு. செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பைட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட் அமேசிங்காக இருந்துச்சு. நல்லா அந்த சிக்கன் வந்து நல்லா அதோட குக்காகி சிக்கன் பார்த்தீங்கன்னா நல்லாவே குக்காக இருந்துச்சு. எந்த ஒரு மசாலா எந்த ஒரு இதுவுமே நாங்கள் இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணல. வீட்டில் இருக்கிற மசாலா வச்சே போட்டேன். செம்ம டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. சரி, அப்புறம் என்ன, அதையும் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தா டேஸ்ட் வந்து வேறு லெவலாகவே இருந்துச்சு. சிக்கன் பக்கோடா நல்ல மசாலா, அதில் போடுற மசாலா சூப்பராகவே இருந்துச்சு. இன்னொரு பைட் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டன் தொக்கு வச்சுருந்தாங்க. சரி, மட்டனையும் எடுத்து எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். டேஸ்ட்டு வேறு லெவலாகவே இருந்துச்சு. இது ஒரு கிரேவி மாதிரி பண்ணாங்க, நல்லா இருந்துச்சு. அதையும் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன். நல்லா குக்காக இருந்துச்சு. இன்றைக்கி உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னு பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சென்னையில் இப்போ தான் மழை விட்டுருக்கு, கொஞ்சம் பரவாயில்ல. இதுவும் வந்து டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருந்துச்சு. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Tata and bye bye.